இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
siragadikka aasai சீரியல்ல மீனா கதாபாத்திரத்தில் நடிக்கிற கோமதி பிரியா ரசிகர்களுக்கு இன்ப அதிர்ச்சி கொடுக்கிற வகையில அப்டேட் ஒன்று பகிர்ந்திருக்காங்க. விஜய் டிவியில ஒளிபரப்பாகிட்டு வர siragadikka aasai serial தான் டிஆர்பியில இப்போ முதல் இடத்துல தற்பொழுது ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த சீரியல்ல நடிக்கிற நடிகர்களும் ரசிகர்கள் மத்தியில பிரபலம் அடைஞ்சிட்டு வராங்க. குடும்பத்துக்குள்ள நடக்கிற குழப்பங்களை அடிப்படையாக கொண்டு நகர்த்தப்படுற இந்த சீரியல்ல ரோஹிணி எப்போ மாட்டுவாங்க அப்படின்னு பலருமே எதிர்பார்த்துட்டு வராங்க. இதுவே siragadikka aasai சீரியலோட கருவா பார்க்கப்படுது. சுவாரஸ்யத்துக்கு பஞ்சம் இல்லாம ஓடிக்கிட்டு இருக்க siragadikka aasai சீரியல்ல கோமதி பிரியா கதாநாயகியா நடிச்சிட்டு வராங்க. மதுரையை சார்ந்த கோமதி பிரியாவுக்கு இந்த serial பெரிய அளவுல பிரபலத்தை கொடுத்திருக்கு. விஜய் டிவில வேலைக்காரன் உள்ளிட்ட சில சீரியல்கள்ல கோமதி பிரியா நடிச்சிருக்காங்க. ஆனா அதுல எல்லாம் கிடைக்காத பெயரும் புகழும் siragadikka aasai serial இவங்களுக்கு தேடி கொடுத்திருக்கு. தற்பொழுது பல குடும்பங்கள்ல கோமதி பிரியாவை அவங்களோட வீட்டு மீனாவாவே கொண்டாடிக்கிட்டு வராங்க. சீரியல்ல எவ்வளவு ஆக்டிவா இருக்காங்களோ அதே மாதிரி சமூக வலைதளங்கள்லயும் ஆக்டிவா இருந்துட்டு வராங்க. அந்த வகையில siragadikka aasai சீரியல்ல ஹீரோயினா மக்கள் மத்தியில வலம் வர கோமதி பிரியா தற்பொழுது புது சீரியல்ல களமிறங்கி இருக்காங்க. அடியே சிரிக்கி மகளே அப்படின்ற தலைப்புல எடுக்கப்படுற இந்த சீரியல்ல ஹீரோயினாகவும் நடிகர் நவீன் ஹீரோவாகவும் நடிக்க இருக்காங்க. இது தொடர்பான பதிவு தற்பொழுது இணையதளத்துல வைரலாகிட்டு வருது. பதிவுக்கு சின்ன திரை ரசிகர்கள் வாழ்த்துக்களையும் குவிச்சிட்டு வராங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.